முத முதல் எனது பெயர் அலோசியஸ். முத முதல் நான் அதிபர் சேவையில் போட்டி பரீட்சையில் ஈடுபட்டு முத முதல் கடமையேற்றிய பாடசாலை இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு, கிட்டத்தட்ட முப்பது வருடத்துக்கு முதல் நான் இங்கே கடமையாற்றினேன். ஐந்து வருடம் கடமையாற்றினேன். அது நான் பழைய மாணவன். இங்கே அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இங்கே ஐந்தாம் தரம் படிச்சிருக்கேன். இப்படியோட பாடசாலை சந்தோஷமாக இருந்துச்சு. பெரிய பாடசாலையில் இருந்தும் இங்கே முக்கியத்துவம் கொடுத்த என்னென்று சொன்னால், என்னுடைய ஆரம்ப ஒரு அதிபர் ஆரம்பமாக இருந்த ஒரு பாடசாலை நான் இங்கே கட்டாயம் வரணும், ஒரு சமூகத்துக்கு ஒரு நன்றியாக இருக்கணும்னு சொல்லி நான் கட்டாயம் வந்தேன். நான் சந்தோஷமாக இருக்கு இங்கே வந்தது.
அணிவிக்கப்படுகின்றது. தற்பொழுது அதிதிகளுக்கான மாலைகள் அணிவிக்கப்பட இருக்கின்றது. ஆசிரியர்களுக்கு ஆசிரியர்களுக்கான மாலைகள் அணிவிக்கப்பட இருக்கின்றது. இந்த பாடசாலையிலே கல்வி கற்று கல்வி கற்பித்து சென்ற ஆசிரியர்கள், கற்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆசிரியர்கள் என அனைவருக்குமாக இந்த மாலைகள். இப்பாடசாலையில் சேவை செய்து சென்ற ஆசிரியர்களையும் இப்போது கௌரவித்துக் கொண்டிருக்கின்றோம். மாலை அணிவித்த நிகழ்வு அந்த இடத்திற்கு முன்பதாக அழைக்கின்றோம். எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்த அதிதிகள் அனைவரையும் அந்த இடத்திற்கு முன்பதாக, அந்த தூவி திறக்கும் நிகழ்வுக்கு முன்பதாக வருகை தருமாறு கேட்டுக்கொள்ளுகின்றோம். வலய கல்வி பணிப்பாளர் ஸ்ரீதரனையா அவர்களினால் இங்கே அந்த தூவி அவர்களுடைய கரங்களினால் திறந்து வைக்கப்படுகின்றது. இதற்கு அனுசரணை வழங்கியிருந்தார் தடம் அறக்கட்டளை ஸ்தாபகர் நிரஞ்சன் அவர்கள், தாசலிங்கம் நிரஞ்சன் அவர்கள். இதனைத் தொடர்ந்து எமது மண்டபத்திற்காக அதிதிகளை பேண்ட் வாத்தியத்துடன் நாங்கள் அதிதிகள்.
சேவை செய்த ஆசிரியர்கள் இப்பாடசாலைக்கு
பட்டிருப்பு வலய கல்வி பணிப்பாளர் திரு சிவானந்தம் ஸ்ரீதரன் ஐயா அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்று நிற்கின்றோம்.
ஆம், பெரியகல்லாறு மண்ணில் கல்வியூராம் கல்லாற்றில் எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் புனித அருளானந்தர் வித்தியாலயத்தின் இந்த கல்வி பயணம், இந்த கல்வி பயணத்திலே இந்த பயணத்தை கொண்டாடும் முகமாக இந்த நிகழ்வில் அடுத்த நிகழ்வாக
நிகழ்வுகளின் வரிசையில் முதல் நிகழ்வாக இடம்பெற காத்திருப்பது மங்கள விளக்கேற்றல். எனவே அனைவரும் எழுந்து நின்று இந்த மங்கள விளக்கேற்றல் நிகழ்வில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். அந்த வகையில் முதல் சுடரினை ஏற்றி வைப்பதற்காக நாம் அழைப்பது நமது பெரிய கல்லாறு புனித அருளானந்தர் ஆலய பங்கு தந்தையும் எம் புனித அருளானந்தர் வித்தியாலயத்தின் போசகருமான சுடரினை ஏற்றி வைத்து அருட்தந்தை அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்த சுடரினை ஏற்றி வைப்பதற்காக நாம் அன்புடன் கலந்து சிறப்பிக்கும் பட்டிருப்பு வலய கல்வி பணிப்பாளர் திரு சிவானந்தம் ஸ்ரீதரன் ஐயா அவர்களை அன்போடு அழைத்து சுடரினை ஏற்றி வைத்த வலய கல்வி பணிப்பாளர் அவர்களுக்கு அடுத்த சுடரினை ஏற்றி வைப்பதற்கும் நமது பாடசாலையின் அதிபர் திரு we Puvivanan அவர்களை பாஸ்டர் ஐ அமலதாஸ் அவர்களை அழைக்கின்றோம். நன்றி.
நன்றி. நமது பாடசாலையில் இருந்து முதலாவதாக பொறியியல் பீடத்திற்கு தெரிவான மதிப்பிற்குரிய பொறியியல் பொறியியலாளர் திரு தங்கராசா விவேக் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கிறோம். நன்றி. சபமாலை அன்னை ஆலய உபதலைவர் திரு ஜெகநாதன் அவர்களை அழைக்கின்றோம். நன்றி. இந்த விழா அடுத்த சுடரினை ஏற்றி வைப்பதற்காக எம் பெரியகல்லாறு புனித அருளானந்தர் வித்தியாலயத்தில் தற்போது கடமையாற்றிக் கொண்டிருக்கும் ஆசிரியர்கள் சார்பில் ஒருவரை விளக்கேற்றி வைக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம். தடம் அறக்கட்டளை அமைப்பின் அனுசரணையாளரின் பிரதிநிதியான திரு டிலுக்ஷனா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். திருமதி டிலுக்ஷனா.
புனித அருளானந்தர் வித்தியாலயத்தின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு ஆசிரியர்களை, அதிபர்களை உருவாக்கி ஒரு நல்ல கல்வி சமூகத்தை உருவாக்கிய பெருமை பெரியகல்லாறு புனித அருளானந்தர் வித்தியாலயத்திற்கு உரியது என்பதில் நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம். இந்த நிகழ்வின் அடுத்த நிகழ்வாக இறை வணக்கம்.
கெடுப்பது சொல்ல விளக்கது அம்பலம் நாடுவாள் மலசீலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
ஓம் நமோ பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா.
ஓம் நமோ பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா.
ஓம் நமோ.
அம்பலம். அனைவருக்கும் மாலை வணக்கம். எமது புனித அருளானந்தர் பாடசாலையின் எழுபத்தைந்தாவது ஆண்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் பெருமை மகிழ்ச்சியும் அடைகின்றேன். இன்று இதன் சிறப்பான வர- வரலாற்றையும் அர்ப்பணிப்புடன் உழைத்த அதிபர்களையும் ஆசிரியர்களையும் ஒளிரும் மாணவர்களையும் கௌரவிக்கின்றோம். எதிர்கால நம்பிக்கையுடனும் நன்றியுடனும் இந்த வரலாற்று சிறப்புமிக்க நாளை நாம் ஒன்றாக கொண்டாடுவோம். நன்றி.
හැමෝටම ආයුබෝවන්. අප පාසලේ හත පහයි ගෝරන් උත්සවයට පැමිණි සියලුම අලුතෙන් අපි සාදරයෙන් පිළිගනිමි. ස්තුතියි.
Good afternoon to everyone. On behalf of the students and past students of Saint John de Britto's School of Periyakallar, I welcome our chief guest, guest of honor.
அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை. பாடசாலையானது ஆயிரத்தி பாடசாலையாக மறுநிழலின் கீழ் இருந்து வந்ததாக குறிப்பிடப்படுகின்றது. இருந்த போதிலும் மாற்றம் பெற்றது. அதன் அடிப்படையிலே தான் இன்றைய எழுபத்தைந்தாவது வருட நிறைவு விழாவானது கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே அதிபர்கள் ஆசிரியர்களினுடைய அக்கறை மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலிருந்து நான் பார்க்கின்ற போது எண்பது சதவீதத்துக்கு மேல் சித்தி வீதத்தை பெற்ற ஒரு பாடசாலையாக இருக்கின்றது. அதில் மூன்று தரம் நூறு வீத சித்தி வீதத்தினை இந்த பாடசாலை பெற்றிருக்கின்றது. சென்ற ஆண்டு நூறு வீத சித்தியை பெற்றதோடு நூறுக்கு மேல் புள்ளிகளை பெற்ற மாணவர்கள் காணப்படுகின்றனர். அதில் ஒரு மாணவன் வெட்டு புள்ளிக்கு மேல் சித்தி அடைந்து எங்களோட பாடசாலைக்கு வெற்றியை ஈட்டி தந்தான். அதான் அதற்காக எமது வலயக்கல்வி பணிமனையினூடாக எமது மதிப்புக்குரிய வலயக்கல்வி பணிப்பாளரால் பாராட்டு விழா. அது மட்டுமல்லாமல் இதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால் நாங்கள் எங்கள்கிட்ட இந்த ஸ்மார்ட் ஸ்மார்ட் டிவியோ அல்லாட்டி ஸ்மார்ட் போர்டோ இல்லாத காரணத்தினால் நாங்கள் எங்களது லேப்டாப்பை பயன்படுத்தி தான் சென்ற வருடம் மாணவருக்குரிய அந்த சூமினூடாக கற் எங்களோட வலையத்தினூடாக நடக்கின்ற ஒரு கற்பி கற்பித்தல் செயற்பாட்டினை பிள்ளைகளுக்கு நம்பி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அடுத்ததாக எமது பாடசாலையானது முடித்திருக்கின்றோம் என்பதையும் இந்த இடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அடுத்தது இதற்கு அது மட்டும் அனுசரணை வழங்கிக் கொண்டிருப்பவர் தடம் தடத்தினுடைய நிறுவனத்தினுடைய ஸ்தாபகர் ராசலிங்கம் நிரஞ்சன் அவர்களுக்கும் இந்த இடத்திலே நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தரம் ஒன்றில் மாணவர்களை சேர்க்கின்ற பெற்றாருக்கு அவர் கால காலையில் என்னோடு தொலைபேசி கலந்துரையாடினார். எங்களை சொல்லிக்கொண்டு உண்மைக்கு உண்மையான விஷயங்கள் நான் சொல்லிக்கொண்டே போக வேண்டியதாக இருக்கும். எனவே நாங்கள் எங்களது வலயக்கல்வி பணிப்பாளருக்கு வேலை செய்தாலும் அவருடைய ஆற்றல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எங்களையும் நாங்களும் கொஞ்சம் தொற்றிக் கொண்டு
உண்மையிலேயே வலயக்கல்வி பணிப்பாளரோடு இணைந்து வேலை செய்கின்ற ஒரு உத்தியோகத்தர் என்ற வகையில் சாரை பற்றி நன்கு அறிந்த ஒரு உத்தியோகத்தராக நான் இந்த இடத்திலே மகிழ்ச்சியோடு தெரிவிக்கிறது என்னன்னு சொல்லி சொன்னா, சார் வெறுமனே சொல் வீரர் அல்ல, செயல் வீரர். சார் செய்வார் என்று சொன்னால் கட்டாயம் செய்தே ஆகுவார். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. எனவே பவள விழாவில் எழுபத்தைந்து ஆண்டுகள் நிறைவில் பவள விழா காணும் இந்த பாடசாலை இன்றைய நாளில் இருந்து ஒரு பெரிய மாற்றத்தை காணும். அதற்கு வலயக்கல்வி பணிப்பாளர் அவர்கள் பாரிய அளவில் எங்களுக்கு துணை நிற்பார் என்பது உண்மை. எனவே எனவே இந்த மகிழ்ச்சியான செய்தியோடு நிகழ்ச்சிகளின் வரிசையில் அடுத்த நிகழ்வாக இடம்பெற காத்திருப்பது
அருகாமையில் இருக்கின்ற பாடசாலையில் சேர்க்காது பிற ஊர்களிலே பிற பிரதேசத்திலே இருக்கிற பாடசாலைக்கு கொண்டு சேர்க்கிறார்கள். அவர்களுடைய எண்ணம், அந்த பாடசாலையில் கல்வி கற்றால் தான் என்னுடைய பிள்ளை உயரும், அந்த பாடசாலையில் கல்வி கற்றால் தான் நான் பெருமை அடையலாம் என்கின்ற எண்ணத்திலே இந்த பிள்ளைகளை கொண்டு சேர்க்கிறார்கள். அது ஒன்றும் நான் தவறென்று சொல்ல வரவில்லை. ஆனால் இந்த பாடசாலையில் எழுபத்தி ஐந்து வருடம் நிறைவு கொண்ட இந்த பாடசாலையில் ஒரு என்ஜினியர் உங்களுடைய முன்பாக இருக்கின்றார். இது குறிப்பிட்ட ஒரு விடயம் என்று நான் ஒரு ஆளை சொல்லல, இந்த இடத்திலே வந்திருக்கின்றார். நேற்றைய நாளிலே ஒரு என்ஜினியர் தன்னுடைய வேலைகளை எல்லாம் விட்டுவிட்டு வீதியிலே பழைய மாணவராக வலம் வந்து கொண்டிருக்கின்ற போது இந்த பாடசாலை பெருமை அடைந்தது. ஏனென்றால் அவரை அடிப்படை கல்வியை கொடுத்தது இந்த பாடசாலை. இவ்வாறுதான் இந்த பாடசாலையில் பல பட்டதாரிகள் இருக்கின்றார்கள். பல
அருட்தந்தை ஆண்டன் ஷெரன்ஸ்ராகல் அடிகளாரை ஒரு சிறு உரையாற்றுமாறு அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
வெறுமனே இங்கே மட்டுமல்ல, பல இடங்களிலே பல பாடசாலைகளை உருவாக்கியதன் பெருமை அதற்குண்டு. பல கல்விமான்களை, அதாவது மதமோ அல்லது இன ரீதியான எந்த விதமான பாகுபாடுகளும் இல்லாமல் எல்லோரையும் சமமாக மதித்து அவர்களுக்கு கல்வி புகட்டி உருவாக்கியதுல கத்தோலிக்க திருஅவைக்கு எப்பவுமே பெருமை உண்டு. அதை இன்னமும் செய்து வருவதை நாங்கள் பார்க்கின்றோம். இன்றும் எங்களுடைய குருக்கள் பல பாடசாலையிலே கல்வி கற்றுக் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய மறை மாவட்டத்தை பொறுத்த மட்டிலே குருக்கள் குறைவாக இருந்தாலும் கொழும்பு மறை மாவட்டங்களை பார்க்கின்ற பொழுது பல பிரபலியமான பாடசாலைகள் எல்லாமே, பல பிரபலியங்களை உருவாக்கி கொண்டிருக்கின்ற பாடசாலைகள் எல்லாம் கத்தோலிக்க குருவானவர்களுடைய பராமரிப்பிலே நிர்வாகத்திலே இருக்கின்ற தொடங்கப்பட்ட இந்த பாடசாலை ஒரு குருவானவருடைய கரங்களிலே அவர்னாலேயே உருவாக்கப்பட்டது. அதன் பிற்பாடுதான் அரசாங்கம் இதனை பொறுப்பெடுக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம் வரலாற்றிலே. அவை அந்த வகையிலிருந்து தான் இந்த பாடசாலையின் போஷகராக இந்த பங்குக்கு இந்த இடத்துக்கு குருவாக வருகின்ற வரை அவர்கள் போஷகராக வைத்து ஆலோசகராக வைத்து அவரை மதித்து அவர்களை அவருடைய ஆலோசனைகளை எப்பொழுதும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இப்பொழுது இருக்கின்ற ஒரு ட்ரெண்ட் என்னன்னு சொன்னால் அப்படி தேவையில்லை, அவங்களோட ஆலோசனை நமக்கு பெருசாக அவசியம் இல்லை. ஆனால் முக்கியமா நம்மள இந்த துணி எங்க தேவைப்படுதோ அந்த இடத்துல அவனை நித்தாட்டிடுவாங்க, சரியா? ஆனா தேவையான இடங்கள்ல இல்ல, முக்கியமான இடங்கள்ல அதற்கு இடம் இல்லை. இந்த இந்த விழாவை நான் அந்த இடத்துல இதை சொல்றேன்னு சொல்லி யாரும் கோவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒரு குருவாக இந்த பாடசாலை, ஒரு கத்தோலிக்க குருவாக, ஒரு கத்தோலிக்க குருவால ஆரம்பிக்கப்பட்ட இந்த பாடசாலை எழுபத்தைந்து ஆண்டுகளை தாண்டி சென்று கொண்டிருக்கின்ற நேரத்துல நாங்க மனசுல இருத்த இருக்க இருத்தாட்ட வேண்டிய ஒரே ஒரு மிக முக்கியமான விஷயம் சொன்னால், ஆரம்பத்தில் சொன்னது போன்று அதனுடைய பின்னணி, அவை அவர்களுடைய பங்களிப்பு அதற்குள்ளே இருக்க வேண்டும், ஆலோசனை இருக்க வேண்டும். அவை அது இல்லாமல் போற பட்சத்துல நாங்க என்னத்தை தான் செய்தாலும் எவ்வளவுதான் பாடுபட்டாலும் நாங்கள் சில வேளையிலே பின்னடைவை காண்பதற்கு அது காரணமாகி விடுகின்றது. இந்த நிகழ்வாக இருக்கலாம், பாடசாலையில் நடக்கின்ற எந்த நிகழ்வாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் இந்த இடத்திலே இந்த குருவானவருடைய அவருடைய ஆலோசனை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டியது மிக முக்கியமாக இருக்கின்றது. என்ன சொன்னால் இதுல பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. கத்தோலிக்க திருச்சபையினுடைய வரலாற்றை பார்க்கின்ற பொழுது கத்தோலிக்க திரு அவையானது எப்பொழுதும் கல்வியை கொடுத்து மதமாற்றுகின்ற ஒரு நிறுவனம் அல்ல. எங்களுடைய வத்திகான் சங்க ஏட்டிலே கூட நாங்கள் அதை பற்றி அழகாக சொல்லப்படுகின்றது. பிற மத மதங்களை மதிப்பது குறித்து, அவர்களோடு உரையாடுவது குறித்து, உறவாடுவது குறித்து பேசப்படுகின்றது. இன்றும் அதனை நாங்கள் நடைமுறைப்படுத்தி கொண்டுதான் வருகின்றோம். ஆகவே ஒரு குருவானவரை ஒரு ஸ்கூல் உள்வாங்குதுன்னு சொன்னால் அதற்கு நிறைய முன்னேற்றத்திற்குரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. உதாரணத்துக்கு சொல்ல போனால் இந்த ஸ்கூலை நான் சொல்ல தேவையில்லை. நம்மளுடைய ஒரு குருவானவர் அவர் பொழுது கல்வி கற்று படிப்பித்துக் கொண்டிருக்கின்றார் கல்குடா வலயத்துல. அவர் போகின்ற பொழுது அந்த ஸ்கூலில் இருந்த நிலைமைக்கும் இப்ப இருக்கின்ற நிலைமைக்கும் ஏன்னு சொன்னால் ஒரு கத்தோலிக்க குருவானவரால அவங்களுக்கு அவங்களோட அவங்களால முழுமையாக ஈடுபட்டு அவங்களுடைய பங்களிப்பை செலுத்த முடியும். அவர்கள் பாரபட்சம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இவங்க எங்கடாக்கள், அவங்க எங்கடாக்கள், எந்த விதமான பாரபட்சமும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த ஸ்கூலை நாங்கள் இன்றைய நாங்கள் பார்க்கின்ற பொழுது, அந்த அந்த குருவானவர் பொழுது கல்வி கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்ற ஸ்கூலை பார்க்கின்ற பொழுது ஆங்கில மொழியிலும் சரி, இன்றைக்கு பார்க்கின்ற பொழுது டிராமா இப்படியான விடயங்கள் எல்லாம் அவர்கள் பெரிய ஸ்கூல்களோடு கூட போட்டியிட்டு வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். காரணம் என்று சொன்னால் அந்த குருவானவருடைய உழைப்பு அந்த இடத்துல இருந்தது. ஆகவே நான் கேட்டுக்கொள்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், இந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை கடந்து தாண்டி கொண்டு செல்கின்ற பொழுது ஒவ்வொரு விடயத்திலும் ஆலோசனைகளை நீங்கள் தாராளமாக எங்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். அதே நேரத்தில் ஆலோசனைகளை மட்டுமல்ல, எங்களால் முடிந்த பல உதவிகளை செய்து கொள் செய்யலாம். சில நேரங்களில் உதவி என்ற நேரமே எப்பொழுதும் நினைக்கின்றது பணம். இன்றைக்கு உதவின்னு சொன்னா என்ன, பணம் தானே. யாராவது ஏதாவது கேட்டு அந்த ஏதாவது பாட்ட வாராங்கன்றாலும் கூட உதவி கேட்டு வாராங்கன்னா என்ன காசு இல்லாட்டி ஏதாவது எதிர்பார்த்தா வாராங்களே ஒழிய, இப்போதைக்கு இந்த ஆன்மீகவாதிகள்கிட்ட அல்லது குருக்கள்கிட்ட அநேகமான ஆட்கள் ஆலோசனை கேட்பதற்கு போறது குறைவு. ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் எல்லாருக்கும் எல்லாமே இப்ப தெரியும். அதனால நிதி உதவி நிதிக்காக அல்லது வேறு உதவிக்காக மட்டும்தான் இன்றைக்கு நாடுறாங்க. ஆனால் கத்தோலிக்க திருச்சபையானது பார்க்கின்ற பொழுது கல்வியில குறிப்பாக நிறைய பங்களிப்பை ஆற்றியிருக்கின்றது. இலங்கை இலங்கையில பார்க்கின்ற பொழுது கல்வித்துறையில பாரிய பங்கை ஆற்றியிருக்கின்றது. இதை யாராலும் மறுக்க முடியாத ஒரு உண்மை. ஆகவே இந்த உண்மை இவ்வாறு இருக்கின்ற நேரத்துல இந்த பாடசாலையிலையும் இந்த பாடசாலை இன்னும் இன்னும் முன்னேறி செல்ல வேண்டும் என்று சொன்னால் குருவானவருடைய பங்களிப்பும் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் மக்களும் அதனை அங்கீகரிக்கணும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட பாடசாலை, கத்தோலிக்க திரு அவையால திருச்சபையால உருவாக்கப்பட்ட ஒரு பாடசாலை. ஆகவே அவர்களுடைய பங்களிப்பு அங்கு இல்லை என்ற பொழுது அது ஒரு மாபெரும் குறை, மாபெரும் வெற்றிடம். இதுதான் உண்மை. இதை ஏற்றுக்கொள்ற ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் இதுதான் நிதர்சனம், இதுதான் உண்மை.
அருட்தந்தை அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நிகழ்வுகளின் வரிசையில் அடுத்த நிகழ்வாக இடம்பெற காத்திருப்பது நடனம். இதனை
அமைந்தது. அந்த நேரம் அமைப்பாக அமைந்தது. எவ்வாறென்றால் எல்லா வகுப்புகளும் அந்த பாடசாலையில் அமைவதில்லை. இந்த ஆத்தி மரத்தின் கீழே அருளானந்தரின் மடியிலே ஒன்று இந்த பக்கம் மற்றது அந்த பக்கம் தான் டீச்சர்ஸ் படிப்பாங்க. ஒரு அதே போல நாங்கள் படித்த கல்வி கற்ற காலத்திலே வந்து பிரத்யேக வகுப்புகள் எதுவும் இருக்கவில்லை. எங்களுக்கு முற்றுமுழுதாக எல்லாம் பாடசாலையினூடாகவே புகப்ப புகட்டப்பட்டது. அது மட்டுமல்லாமல் நான் என்னோடு கற்றவர்களை நான் இந்த இந்த இடத்திலே சிந்தித்து பார்க்கின்றேன். அனைவரும் ஒரு சிறந்த வகையிலே தற்போது வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அது என்னவோ நான் நினைக்கின்றேன், எங்களது புனிதருடைய அருள் ஆசி, அதே போல எங்களுடைய ஃபாதர் கூறுற கூறியது போல ஒரு பங்கு தந்தை அவர்களினால், கத்தோலிக்க முதல்வர் அவர்களினால் ஆரம்பிக்கப்பட்ட பாடசாலை, அவர் தற்போதும் அந்த பாடசாலையை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த ஆசீர்வாதங்கள் தொடர்ந்தும் எங்களது பாடசாலைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே நாங்கள் எங்கள் பாடசாலையிலே பல்வேறு விதமான கருணைகளையும் அருள்களையும் பெற்று அந்த பாடசாலையில் கற்ற மாணவர்கள், குறிப்பிட்ட குறிப்பிட்ட நான் கற்ற காலங்களில் கற்ற மாணவர்கள் நான் முன்பு கூறியது போல மிகவும் சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த அருள் இனிவரும் காலங்களிலும் எல்லா பிள்ளைகளுக்கும், கற்கின்ற பிள்ளைகளுக்கும் சிறப்பாக அமைய வேண்டும் என்று கேட்டு, தொடர்ச்சியாக எமது ஆலோசகராக இருக்கின்ற ஃபாதர் அவர்கள் அவருடைய அருளும் ஆசியும், அதே போல எங்களது புனிதர் அவர்களின் அருளும் ஆசியும் தொடர்ச்சியாக எங்களது பிள்ளைகளுக்கு கிடைத்து மென்மேலும் எனது பாடசாலை பாடசாலையில் கல்வி கற்கின்ற மாணவர்கள் அனைவரும் சிறப்பாக சிறந் வாழ்வதற்கு உரிய கல்வியினையும் ஞானத்தினையும் எமது புனிதர் அவர்களின் ஊடாக வழங்க வேண்டும் என்று கேட்டு பூரண நம்பிக்கையோடு அனைவருக்கும் நன்றி கூறி இந்த பவள விழாவின் சந்தர்ப்பத்தில் படைச பழைய மாணவனான என்னை இந்த இடத்தில் உரையாற்றுவதற்கு சந்தர்ப்பம் வழங்கிய விழாக்குழுவிற்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன்.
இந்த பாடசாலையிலே கல்வி பெற்றவர்கள் தான் அனைவரும் பொறியியல் விஞ்ஞான துறைகளை தெரிவு செய்து கொண்டு தற்போது ஆசிரியர்களாக அனைவரும் கடமையாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இதே போல எத்தனை
அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் தடம் அறக்கட்டளை அமைப்பினர். நிரஞ்சன் அவர்களுக்கு நாங்கள் நன்றி கூறிக்கொண்டு இந்த நிகழ்வில் அடுத்த நிகழ்வாக நடனம் எமது புனித அருளானந்தர் வித்தியாலயத்தின் பழைய மாணவ பழைய மாணவிகள்.
கெட்டிக்காரியா நல்லா படிக்கணும்.